அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. நம்ம வாரம் ஃபுல்லாக காய்கறி வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு என்னென்ன காய் இருக்கோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருவோம். அதை செய்ய முடியாமல் ஒரு சில டைம் வந்து அழுகி போயிடுச்சு, எடுத்து போட்டுடுவோம். அப்படியெல்லாம் கூட நம்ம அனுப்போம். நம்ம பணம் சேவ் பண்ணுறது அப்படின்னு எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா சமையல் அறையில் தான் பெண்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இப்படி பண்ணாவே நீங்கள் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லாம் வந்து எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. காய்ங்க வாங்க பொழுதும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த சுரக்காய் வந்து வாங்கி நம்ம அப்படியே எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா முத்தி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எலசாக இருக்கிறது பார்த்து வாங்கினா இந்த மாதிரி நெகம் உள்ளே போச்சு அப்படின்னா எலசு அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் அதனுடைய காம்பை வந்து கில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட உங்களுக்கு சுரக்காய் முத்தி போகாது. அது கடைசியாக கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏன்னா எது முன்ன செய்யணும் சீக்கிரம் செஞ்சிடும் அப்படியெல்லாம் இருக்குது. இந்த பாவக்காய் வந்து நீங்கள் இரண்டு நாட்கள்லேயே வந்து வாங்கின இரண்டு நாட்கள்லேயே அது ஒரு மாதிரி அழுகி போன மாதிரி தோலெல்லாம் கொச கொசன்னு ஒரு மாதிரி ஆகிடும் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வாங்கிட்டு வந்த உடனே பண்ணிடும். இந்த சாம்பார் அப்படி வைக்க சொல்ல வந்து நம்ம வாழைக்காய் பொரியல் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் புளி குழம்பு அப்படி பண்ண சொல்ல வாழைத்தண்டு பொரியல் பண்ணிங்க, அது காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்து இன்றைக்கி இதை பண்ணிடலாம் அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணிக்கலாம். என்னுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் வந்து டெய்லி ரொட்டீன் வந்து சமையல் வந்து நான் எட்டு மணிக்கெல்லாம் முடிச்சுடுவேன் அப்படின்னு சொல்லி உங்களை நான் சொல்லியிருக்கேன். அது எப்படி காலையில் வந்து டிஃபனு, மத்தியானத்துக்கு வந்து லஞ்சு ரெண்டும் சேர்த்தே வந்து நான் பண்ணிவிடுவேன். ஏன்னா வந்து குழந்தைங்க அப்புறம் வந்து வேலைக்கு போகிறவங்கலாம் எடுத்துகிட்டு போகணுன்றதுனால காலையில் வந்து இந்த ராகி புட்டு பண்ணிட்டேன் டிஃபனாக வந்து. அது இல்லை வந்து ஒரு அது கொஞ்சம் தான் சாப்பிட முடியுது அப்படின்றதுனால கொஞ்சம் அது ஒரு தோசையும் சுட்டு கொடுத்துருவேன். நான் வந்து இன்றைக்கி அவரைக்காய் பிதுப்பருப்பு குழம்பு பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அதுதான் வந்து ஃபஸ்ட்டே வந்து பிளான் பண்ணிட்டேன், இன்றைக்கி என்ன பொரியல் பண்ணணும் என்ன இதெல்லாம் பண்ணிட்டு மு முந்தைய நாளே வந்து பிளான் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இந்த பிதுப்பருப்பு குழம்பு நான் இன்றைக்கி வச்சுருக்கேன். நான் வந்து பாருங்கள் எல்லாம் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுருவேன். வெங்காயம் கட் பண்ணி வைக்கிறது அதெல்லாம் வந்து முந்தைய நாளே நைட்டே வந்து எல்லாம் ரெடியாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். கரெக்டாக வந்து எல்லாம் என்னென்ன வேணுமோ அதை ரெடி பண்ணி வச்சுருவேன். காலையில் எழுந்து அடுப்பு பற்றுச்சுன்னா ரெண்டு பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பக்கம் வச்சு சீக்கிரமாக முடிஞ்சிடும். நம்ம அந்த கிச்சன்லேருந்து எட்டு மணிக்கெல்லாம் வெளியே வரணும் அப்படின்னா நம்ம இப்போ வெங்காயம் வதங்குது, காய் வதங்குது, இந்த மசாலா அரைக்கிறோம், அந்த டைம் இருக்குது. அந்த டைமில் கொஞ்ச நேரம் நின்று இதெல்லாம் பண்ணுறோம். அந்த டைமில் வந்து பாத்திரம் இருக்கிறது ஒன்று ரெண்டு கழுவிக்கிறது, ஸ்டவ் மேலே துடைக்கிறது, சைடில் செல்ஃப் மேலே துடைக்கிறது, இரு எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து டைம் ரொம்பவே சேவிங் ஆகும். ஒன்று இந்த காய்கறிகள் நம்ம வாங்குறதுல இன்னொரு டிப்ஸு சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு. நம்ம முதல்ல சமைக்கிற காய்ங்க எது எதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் எ எதிர்பக்கமாக வச்சிடணும். எடுத்த அப்போ பார்க்க உடனே இருந்தால் அதை எடுத்து முதல்ல சமைச்சிடும். இந்த காய் வந்து பரவாயில்ல தாங்கும், ரெண்டு மூணு நாளைக்கு தாங்கன்னா கொஞ்சம் உள் பக்கமாக வச்சுக்கோங்க. அப்போ வந்து நம்ம ஒவ்வொரு காயாக காலி ஆகிறதுக்கும் நம்மளுக்கு என்ன டிஷ்ஷு மெனு பிளான் பண்ணிவிட்டு இந்த வாரம் இந்த நாளில் வந்து நம்ம இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி எழுதி வச்சுக்கிறதுலும் தப்பு இல்லை. நாம் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மத்தியானத்துக்கு பிதுப்பருப்பு குழம்பு, காலையில் ஒரு ரெண்டு தோசை சுட்டுட்டு கொஞ்சமாக புட்டு சாப்பிட்டுட்டு போவாங்க. ராகி புட்டு அப்படின்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. என் என் காலத்தில் நான் என்னெல்லாம் வந்து எனக்கு கொடுத்தாங்கன்னு பார்த்தது அதை மாதிரி தான் வந்து என்னுடைய பெண் குழந்தைங்களுக்கும் நான் கொடுக்குறேன். அப்போ வந்து உங்களுக்கு குழந்தைங்க வந்து ரொம்ப டயர்ட் ஆகுறாங்க, இடுப்பு வலி வருது, கை வலி வருது, கால் வலி, அதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து ராகி மாவு அரைச்சி இது மாதிரி பண்ணிக்கோங்க. இது வந்து கொள்ளு முளை கட்டிட்டு இது வந்து பொரியல் ஆள் கொஞ்சம் போட்டு கொடுப்பேன். நிறைய செஞ்சு வீண் அடிக்காமல் கொஞ்சமாக செஞ்சாலும் அவங்க வந்து வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கொஞ்சமாக நம்ம செஞ்சுருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம். மாவும் வந்து கலக்கி நான் வேக வச்சுறதுக்கு வந்து நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து வேக வச்சுக்கோங்க. மாவு எப்போவுமே டைமிங்ஸ் ராகி மாவு வேகிறது வந்து ப ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெந்த பிறகு எடுத்து அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல், தேவைக்கேற்ப வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஹாட் பாக்ஸில் வந்து கலக்கிட்டு நீங்கள் மூடி வச்சுக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டேன்றாங்க அப்படின்னா நம்ம கலக்கா கொட்டை இருக்குது பாருங்கள், அதை வந்து அரைச்சி மிக்சிக்கு போட்டு இதுலேயே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சு கொடுத்துட்டோன்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு உருண்டை அப்படின்னு கொடுத்துட்டோன்னா அப்படியும் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. நேரமும் மிச்சமாகும், ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், டெய்லியுமே போட.